எல்லோருக்கும் வணக்கம். பழங்காலத்தில் குழந்தைகளை படிக்க வைக்க குருகுலத்துக்கு அனுப்பி வைப்பார்கள். இப்பொழுது உள்ள வசதி போல் அந்த காலகட்டத்தில் பாடசாலை வசதிகள் இல்லை. குருகுலத்துக்கு செல்லும் குழந்தைகள் அங்கேயே தங்கியிருந்து படிப்பார்கள். அவர்களின் பணிகள் கூட்டி பெருக்கி சுத்தமாக வைத்துக் கொள்வது, அங்கே உள்ள மரம் செடி கொடிகளுக்கு தண்ணீர் ஊற்றுவது, சமையல் செய்வது போன்ற பணிகளை செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட சூழலில் ஒரு கிராமத்தின் அருகில் உள்ள ஒரு மலைப்பகுதியில் ஒரு குருகுலம் இருந்தது. அதில் நூற்றுக்கணக்கான மாணவர்கள் பள்ளியில் சேர்ந்து பயின்று வந்தனர். ஒரு நாள் ஒரு சிறுவன் அந்த குருகுலத்தில் படிப்பதற்காக வந்திருந்தான். அவன் அனைவரிடத்திலும் அன்பாக பழகும் குணத்தையும் அனைவருக்கும் பிடித்த நண்பனாக வலம் வந்தான். அவனுக்கு கொடுக்கப்பட்ட அனைத்து வேலைகளையும் சரியாக செய்து வந்தான். ஆனால் அவனுக்கோ படிப்பு மட்டும் மண்டையில் ஏறவே இல்லை. அவனுடைய ஆசிரியரோ எவ்வளவோ முயற்சி செய்து பாடங்களை கற்பித்துக் கொடுத்தார். இருந்தும் அவனால் பாடங்களை புரிந்து கொள்ள முடியவில்லை. இதனால் மற்ற மாணவர்களின் மத்தியில் கேலிக்கும் கிண்டல்களுக்கும் ஆளானான். ஒரு வருடம் முடிந்த பின்பு மற்ற அனைத்து மாணவர்களையும் தேர்ச்சி பெற செய்து அடுத்த வகுப்புக்கு உயர்வு பெற செய்தனர். ஆனால் இந்த மாணவன் அதே வகுப்பில் இருக்க நேரிட்டது. குருவோ அந்த மாணவனுக்கு எந்தெந்த முறையில் சொல்லிக் கொடுக்க முடியுமோ அத்தனையும் செய்து பார்த்து விட்டார். அவனால் சரிவர புரிந்து கொள்ள முடியவில்லை. ஒரு நாள் குருவோ, மாணவனே, உனக்கு அனைத்து வகையிலும் என்னுடைய முயற்சியை செய்து பார்த்து விட்டேன். உனக்கு இந்த ஜென்மத்தில் கல்வி எனும் அதிர்ஷ்டம் இல்லை போலும். அதனால் நீ உன் வீட்டிற்கு சென்று உன் குடும்பத்தாருக்கு வீட்டு வேலைகளை செய்து உதவி செய்ய என கூறி குருகுலத்திலிருந்து வீட்டுக்கு அனுப்பி வைத்தார். அவனோ மனவேதனையோடு, நம் வாழ்க்கையில் படிப்பு என்னும் அதிர்ஷ்டம் இல்லாமல் போனதே என குருகுலத்தை விட்டு வெளியேறினான். போற வழியில் வெயிலின் கொடுமை அதிகமாக இருந்தது. தாகம் எடுக்கவே அருகில் எங்கேயாவது குடிக்க தண்ணீர் கிடைக்குமா என தேடி போனான். காரணம், அவன் செல்ல இருக்கும் கிராமம் வெகு தொலைவில் இருந்தது. அப்பொழுது ஒரு கிராமத்தில் ஒரு பெண் கிணற்றில் இருந்து நீர் இறைத்துக் கொண்டிருந்தாள். தண்ணீர் குடிப்பதற்காக அருகில் சென்ற அவன் பாறைகளின் மேல் தண்ணீர் இறைப்பதற்காக பயன்படுத்தும் கயிறு பட்ட இடத்தில் பாறைகளில் வரி வரியாக பள்ளமாக தேய்மானம் ஏற்பட்டு இருந்தது. இதை பார்த்த அவன் அந்த பெண்ணிடம், எவ்வாறு இந்த கயிறை வைத்து பாறையில் பள்ளமாக கோடு போட்டீர்கள் என்று கேட்டான். அந்த பெண்மணியோ, இல்லை, நாங்கள் பாறையில் கோடு போடவில்லை. அதுவும் இவ்வளவு மென்மையான கயிறை பயன்படுத்தி எவ்வாறு கோடு போட முடியும்? நாங்கள் அடிக்கடி தண்ணீர் எடுக்கும் பொழுது இந்த கயறானது பாறையில் பட்டு தழும்பு ஏற்பட்டுள்ளது என கூறினாள். இதை கேட்ட அந்த மாணவன் வீட்டுக்கு போற வழியில் யோசித்துக் கொண்டே சென்றான். ஒரு மென்மையான கயிறு அடிக்கடி அவ்வளவு கடுமையான பாறையில் பட்டதால் ஒரு தழும்பு ஏற்படும் என்றால் நாம் தொடர்ந்து பயிற்சி எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக நம்மால் சாதிக்க முடியும் என யோசித்துக் கொண்டு வீடு சென்றான். மறுநாள் மீண்டும் குருகுலத்துக்கு வந்தவன், நான் மேலும் படிக்க விரும்புகிறேன், அதற்கான அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்வேன் என்று உறுதிமொழி எடுத்து குருகுலத்தில் சேர்ந்து கொண்டான்.
அதற்கு பிறகு இரவு பகல் என பாராமல் மிகவும் கடினமாக உழைக்க ஆரம்பித்தான். நன்றாக மதிப்பெண்களையும் பெற்றான். இதை பார்த்த குருவுக்கோ மற்றற்ற மகிழ்ச்சி. அவன் படிப்புக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் செய்து கொடுத்தார். சில வருடங்களுக்கு பிறகு அந்த மாணவன் மிகவும் பிரசித்தி பெற்ற அடையாளமாக வந்தார். அவர்தான் ஆச்சாரிய வரதராஜ். சமஸ்கிருத இலக்கணத்தில் சிறந்த அறிஞரானார். பல புத்தகங்களையும் எழுதினார். அவை மத்திய சித்தாந்த் காமெடி, லகு சித்தாந்த் காமெடி மற்றும் சர் சித்தாந்த் காமெடி என்பவையாகும். நூற்றுக்கணக்கான ஆண்டுகளுக்கு பிறகும் இந்த இலக்கண புத்தகங்கள் ஒப்பிடப்படாமல் உள்ளது. இந்த கதையானது வெறும் படிப்புக்கு மட்டுமல்ல, அனைத்துக்கும் பொருந்தும். ஒரு காரியத்தை கச்சிதமாக செய்ய வேண்டுமென்றால் ஒரு தீர்மானத்துடனும் உறுதியோடும் தொடர்ந்து செயல்பட வேண்டும். அப்பொழுதுதான் நினைத்த இலக்கை அடைய முடியும். வெறும் கனவுகளை மட்டுமே சுமந்து கொண்டு எந்த ஒரு முயற்சியும் செய்யாமல் இருக்கிறது மனிதனுக்கு வெறும் ஏமாற்றமே மிஞ்சும். நூறு வயதிலும் ஆரோக்கியமாக வாழ தொடர்ந்து உடற்பயிற்சி, உணவு பழக்க வழக்கங்களை கடைபிடிக்க வேண்டும். லாட்டரியில் பரிசு பெற ஆசைப்படுபவன் கூட குறைந்தபட்சம் சீட்டு வாங்க முயற்சி செய்ய வேண்டும். ஒரு விஷயத்தில் சாதிக்க நினைப்பவன் அதில் தொடர்ந்து முயற்சியையும் சிந்தனையும் செலுத்தினால் வெற்றியை யாரால் தடுக்க முடியும்? இப்பொழுது உள்ள பெற்றோர்களின் மனநிலை என்ன? பள்ளியில் சொல்லிக் கொடுத்த பாடத்தை பிராக்டிஸ் பண்ண குழந்தைகளுக்கு நேரத்தை ஒதுக்கி அவர்களுக்கு தேவையான சப்போர்ட் கொடுக்க எத்தனை பேர் தயாராக இருக்கிறார்கள்? பள்ளி முடிந்து வீட்டுக்கு வரும் குழந்தையை அடுத்த நிமிடமே டியூஷன் சென்டரில் போய் விடுவது யார்? சென்டரில் இருந்து மீண்டும் வீட்டுக்கு வந்தவுடன் வீட்டு பாடங்களை முடிக்க வேண்டும். போதாதுக்கு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ், டான்ஸ், பாட்டு கிளாஸ் என்று எத்தனையோ நாம் ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களையும் நம் குழந்தைகளிடம் திணிக்கிறோம். என்னதான் அவர்கள் பல இடங்களுக்கு படிக்க சென்றாலும் வீட்டில் வந்தவுடன் அந்த பாடங்களை மீண்டும் பயிற்சி செய்து பழகும் பொழுதுதான் அவர்கள் அதில் மாஸ்டர் ஆகிறார்கள். எடுத்துக்காட்டாக ஐஏஎஸ் பயிற்சி சென்டரில் படித்தும் தேர்ச்சி பெறாதவர்கள் மத்தியில் குழந்தையை கையில் வைத்துக்கொண்டு சமையல் மற்றும் வீட்டு வேலைகளை செய்து கொண்டு அதீத பயிற்சியால் ஜெயித்தவரே சிறந்தவர் என நம்புகிறேன்.